முடக்கு இப்போ நீங்கள் 27 நட்சத்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து 27 நட்சத்திரங்கள் எல்லா மக்களுக்கும் தெரியும், ஜாதகமும் மக்களுக்கு தெரியும். அப்போது நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான விஷயம் தான் இதை சொல்லி கொடுக்குறேன். அப்போ 27 நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதக நோட்டில் எடுங்க, கிரக நிலைன்னு வரும். இப்போ ஒவ்வொரு சூரியன் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாகையில் இருக்காரு, சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு தெரியும். அதில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு பூர நட்சத்திரத்தில் சூரியன் இருக்காரு. அப்போ இந்த பூர நட்சத்திரத்தில் இருந்து நீங்கள் எண்ணி வாங்க. உங்கள் பூர நட்சத்திரத்தில் இருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும், ஃபிக்ஸடாக மூல நட்சத்திரம் வரைக்கும் நீங்கள் எந்த நட்சத்திரங்களாக இருந்தாலும் மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணணும். எண்ணி வந்த எண்ணிக்கை 9 இல்லையா? அப்போ பூராடம் நட்சத்திரத்திலிருந்து அடுத்த நட்சத்திரம் பூராடம், அதுல இருந்து அந்த 9 எண்ணிக்கை நீங்க எண்ணி வரும்போது அஸ்வினி விழுகும். அப்ப அஸ்வினி மகம் எங்க, அஸ்வினி பரணி எங்க இருக்கு? மேஷத்துல இருக்கு. அப்போ அந்த மேச ராசி தான் உங்களுக்கு முடக்கு. பாவங்கள் எடுத்துக்கிட்டோம், லக்னத்தை எடுத்துட்டோம். அடுத்தது 1 2ங்கிற பாவங்கள் இருக்கு. அதுபடி முடக்கு ராசி 2ஆம் பாவமாக இருந்தால் அது என்ன பாவம் வரும்? இப்ப மேச ராசிக்கு விருச்சிக ராசிக்கு செவ்வாய் தான் அதிபதி. அது உங்களுடைய 2ஆம் பாவம், உங்க லக்னத்துக்கு 2ஆம் பாவம். நான் உங்களுக்கு சொல்றது உங்களுடைய லக்னத்துக்கு அது இந்த பாவமா இருந்தா எனக்கு என்ன பிரச்சனை, எந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்றேன். 2ஆம் பாவம், அதுல மேசம் விருச்சிகம் ரெண்டுக்கும் செவ்வாய் அதிபதி. இந்த ரெண்டு ராசிகளுக்குமே வந்து கோயில் பார்த்தீங்கன்னா சிறுகுடி மங்களேஸ்வரர், திருப்பாம்பரம் அருகில் இருக்கக்கூடிய சிறுகுடி மங்களேஸ்வரர் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரணும். இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் என்ன இருக்கு, இப்போ எங்களுக்கு ஒரு டவுட் இருக்குன்னா நீங்க தாராளமா என்னுடைய நம்பருக்கு நீங்க கால் பண்ணி பேசிக்கலாம்.
இப்போது லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் அப்படின்னு சொல்கிறீங்க. லக்னத்திற்கு ரெண்டாம் பாவம்னா இப்போ உங்கள் இப்போ மேஷ லக்னமாக இருந்தால் அவங்களுக்கு ரெண்டாம் பாவமா இல்லை எப்படி இது கொஞ்சம்?
இப்போ அவங்களுக்கு லக்னம் வந்து தனுசு, இப்போ மீன லக்னமா இருக்கு. இப்போ லக்னாதிபதி முடங்கிருச்சுன்னா என்ன நம்ம சொல்லிட்டோம்.
ம்.
அடுத்தது லக்னத்துக்கு எனக்கு 2ஆம் பாவம் முடங்கிருச்சுன்னா நான் எந்த கோயிலுக்கு போகணும்னு கேட்பாங்க. அப்போ மேஷம் தானே. அப்போ தனுசுக்கு மேசம் நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கோம். இப்போ மேசத்துக்கு ரிஷபம் 2ஆம் பாவம்,
மீனத்துக்கு மேஷம் ரெண்டாம் பாவம்.
2ஆம் பாவம். அப்படி அவங்களுடைய லக்னத்துக்கு எத்தனாம் பாவம், அது மேஷமா இருந்தால் என்ன அப்படி நான் 12 கொடுக்கும் போது அவங்க லக்னத்தை அவங்க எடுத்துக்குவாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் நம்ம மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் ஒரே அதிபதி தான், அதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம்.
ஓகே ஓகே சரி.
அடுத்தது ரிஷபம் துலாம், சுக்கிரன் தான் உங்களுக்கு அதிபதி. அப்போ சுக்கிரனுடைய ஆதிக்கம் நம்மளுடைய ஜாதகத்துக்கு கம்மியாக இருக்கும் பொழுது என்ன கோயிலுக்கு போகலாம்? ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில், திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரும்போது அது உங்களுடைய 2ஆம் பாவத்துக்குரிய முடக்கு கோயில் ரிஷபம் துலாம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது எப்போ போகணும்? அவர்களுடைய நட்சத்திரம் அல்லது திதி. மெயினாக நட்சத்திரத்துக்கு போகும், ஏன்னா நட்சத்திரத்தை வச்சு தான் நம்ம இந்த முடக்கி எடுத்திருக்கோம். நட்சத்திரத்துக்கு போகும்போது உங்களுக்கு நல்ல பலனை அளிக்கும். கூட என்ன பண்ணணும், உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு போய் இது வரைக்கும் எனக்கு இருந்த ஜாதக முடக்கம் தானே சொல்கிறோம், அது நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி நீங்கள் அதை ஜாதகத்தை வச்சு வழிபட்டு எடுத்துட்டு வரும்போது கண்டிப்பாக நம்ம பலன் அளிக்கும். ஒரு முறை போகக்கூடாது, 12 மாதங்களுக்கு ஒரு முறை போகணும். வருஷத்துக்கு ஒரு முறை. எப்படி 12 கட்டங்கள் திரும்பி மறுபடியும் ஒன்றுங்கிற கட்டத்துக்கு வருதோ அதே மாதிரி 12 மாதங்களுக்கு ஒரு முறை கட்டாயம் போகணும். அப்போதான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முடக்கங்கள் ஒவ்வொன்றா நிவர்த்தி ஆகும். இப்போ இந்த ஒரு வருஷம் நம்ம வீடு கட்ட முடியல, அடுத்த வருஷம் வீடு கட்ட முடியணும் இல்லையா? அதுக்காக தான் ஒவ்வொரு வருடமும் போகணும் நான் சொல்கிற கோயிலுக்கெல்லாம். புரியுதுங்களா? அடுத்தது மிதுனம் கன்னி. மிதுனம் கன்னி, ஏன்னா இரண்டுக்குமே அதிபதி புதன். அப்போ இந்த புதன் பகவான், அப்போ மிதுனம் நீங்கள் முடக்கா இருந்தாலும் புதன் பகவானுக்கு கன்னியும் முடக்கு தான். அப்போ இரண்டு கிரகங்கள் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து இரண்டு ராசிகளாக உங்களுக்கு முடக்கு உண்டு பண்ணிடும். அப்போ மிதுனம் கன்னி, காஞ்சிபுரம் அருகிலுள்ள திருக்காளிமேடு அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. திருக்காளிமேடு திருநகர் சத்தியவர தேஜூஸ்வரர், இரண்டு சிவன் கோயில் அங்கே இருக்குது. ரெண்டு சிவன்கிற ஒரு கோயில் அங்கே இருக்குது. இந்த கோயிலுக்கு நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன்லேருந்து எல்லாமே வரும். சில கோயில்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டோம், இந்த கோயிலெல்லாம் இருக்கா அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியாது. திரும்பவும் சொல்கிறேன், திருக்காளிமேடு, திருக்காளிமேடு திருநகர் சத்தியவர தேஜுஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. இரண்டு சிவன் கோயில் பக்கம் பக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் நான் சொல்கிற முறையில் தான் போகணும். நட்சத்திரம், திதி. அடுத்தது கடகம். கடகம்ங்கிறது ஒரே வீட்டை கொண்ட ராசி. அப்போ கடக ராசி ரெண்டாம் பாவத்திற்கு, நான் சொல்வதெல்லாம் ரெண்டாம் பாவத்திற்கு முடக்கு. ஓசூர் சந்திர சூடேஸ்வரர், ஓசூரில் இருக்கக்கூடிய சந்திர சூடேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு வரும்போது இந்த கடக ராசி ரெண்டாம் பாவம். அப்போ ரெண்டாம் பாவம் என்னவா இருக்கும்? உங்களுக்கு மிதுனம் லக்னத்துக்கு லக்னாதிபதியாக இருந்து கடகம் அது உங்களுக்கு ரெண்டாம் பாவமாக அமைஞ்சா உங்களுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சிம்மம்
கால் பண்ண வேண்டிய நம்பர் சொல்லிடுங்க மேடம்.
எனக்கு கால் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9944555797. இன்னொரு நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணலாம், 9994305580. அடுத்தது சிம்மம். கடகம் சிம்மம் ரெண்டே ரெண்டு கிரகங்கள், தாய் தந்தை, இந்த ரெண்டு கிரகங்கள் மட்டும், ரெண்டு ராசிகள் மட்டும்தான் ஒரே வீட்டை நம்மளுக்கு இருக்கு, ஒரே வீட்டுக்குடைய ஸ்தானாதிபதி. அப்போ சிம்மம் கொடுமுடி மதுடேஸ்வரர். நம்ம சந்திரனுக்கு கடகத்துக்கு என்ன சந்திர சூடேஸ்வரர்னு சொன்னோம். சிம்மத்துக்கு கொடுமுடியில் இருக்கக்கூடிய மதுடேஸ்வரர் கோயில். இதில் நீங்கள் உங்களுடைய ரெண்டாம் பாவமாக இருந்தால் அவர்களுடைய நட்சத்திரத்துக்கு நீங்கள் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், சரிங்களா? சரி, போகிறோம் நாங்கள், திரும்பி வரும்போது என்னன்னு உங்களுக்கு நான் கடைசியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அடுத்தது எங்கே போனால் அது நிவர்த்தின்னு நான் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் வந்து தனுசு மீனம். தனுசு மீனம் குருவோடைய அமைப்பு. அந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா திருத்துறை சிஷ்ட குருநாதர், திருத்துறையில் இருக்கிற சிஷ்ட குருநாதர் பன்ருட்டியில் இருக்கு. புரியுதுங்களா? இது நீங்கள் தெளிவாக எழுதி வச்சுக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு நீங்கள் சொல்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. அடுத்தது மகர கும்பம். மகரமும் கும்பத்துக்கும் அதிபதி சனி பகவான். அப்போ சனி பகவான் முடங்கிட்டுனா நம்மளுக்கு தொழில் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், நம்ம எது தொட்டாலுமே நம்மளுக்கு பிரச்சனைகள், நிறைய மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வலிமை குறைவு உண்டு பண்ணும் முடக்கு. அப்போ தனுசு மீனம் நம்மளுக்கு நம்ம சொல்லிட்டோம். அடுத்து மகர கும்பம். மகர கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய மேலூர் திருவாதவூர் சிவன் கோயில், மேலூரில் இருக்கக்கூடிய திருவாதவூர் சிவன் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும். அடுத்தபடியாக இப்போ இந்த ராகுக்கு கேதுக்கு வீடு கிடையாது. இந்த ராகு கேது நம்ம எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ரெண்டாம் பாவத்தில் இப்போ நான் உங்களுக்கு சொன்ன கடகத்துக்கு ஒரு கோயில் சொன்னேன் இல்லையா, அந்த கடகத்துக்குள்ள எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அது ராகு இருந்துட்டால் அதற்கும் உண்டான கோயிலுக்கு நம்ம கண்டிப்பாக போயிட்டு வரணும். அப்போ ராகு இருந்தால் நாகராஜ கோயில், நாகராஜபுரத்தில் இருக்கக்கூடிய நாகராஜா கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும். கேது இருந்தால் ராஜாதிபதி தூமகேது விநாயகர், திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய, திருச்செந்தூர்லேருந்து நீங்கள் ஏறு வழி சாலைன்னு சொல்லுவாங்க, அதில் போகக்கூடிய அமைப்பில் ராஜாதிபதி தூமகேது விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அப்போ இந்த ராகு கேது உங்களுடைய அந்த ரெண்டாம் பாவத்தில் இருந்தால் மட்டும்தான் இந்த கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் ரெண்டு கோயிலுக்கும் போயிட்டு வரணும். இல்லை அப்படின்னா உங்களுடைய என்ன ராசியோ அதை மட்டும் நீங்கள் போயிட்டு வந்தால் போதும். சரி, இப்போ இந்த ரெண்டு பாவத்துக்கும் நம்மளுக்கு 9 கிரகங்களுக்கு நம்மளுக்கு கோயில்கள் வந்துருச்சு இல்லையா? சரி, இந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்தோன்னே நம்மளுக்கு நிவர்த்தி ஆயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குலதெய்வம் அல்லாமல் எதுவும் நம்ம வீட்டிற்குள் செழிப்பு வராது. அப்போ உடனே குலதெய்வத்தையும் வழிபட்டு தான் இந்த முடக்கை நிவர்த்தி பண்ண முடியும். முடக்குன்னா நம்ம ஜாதகத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பை நம்ம நிவர்த்தி பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம வீட்டுக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் இந்த விஷயத்தினால் நல்லது நடக்கும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது ஒவ்வொருத்தரும் வாழக்கூடிய ஊர்ல ஒரு எல்லை அம்மன், எல்லை சாமி கண்டிப்பாக இருப்பாங்க. அது இல்லாமல் எந்த இடமும் இருக்காது. இப்போ என்னுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற குல தெய்வமாக இருக்கட்டும், இல்லை எல்லை சாமி, எல்லை அம்மன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய கோயில்கள் கண்டிப்பாக நீங்கள் வழிபட்டால் மட்டும்தான் உங்கள் குல தெய்வமே அந்த வீட்டுக்குள்ளே வருமா. அதனால் அந்த கோயில்களையும் நீங்கள் வழிபட்டு வரும்போது இது பலன் சீக்கிரம் அனுபவிப்பீங்க. சரிங்களா? சரி, இது வரைக்கும் இரண்டாம் பாவத்திற்கு நம்ம வந்து 9 அமைப்பை 9 கோயில்கள் சொல்லிட்டோம். உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட் இருந்தால் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம்.